வணக்கம், Sarasus Samayalukku வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஜீரக பொடி சாதம் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இந்த சாதத்துக்கு இப்போ என்னென்ன வேணும்னு பார்த்துருவோங்க. சீரக பொடி, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. காஞ்ச மிளகாய் 2 எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துக்குவோம். உப்பு தேவைக்கு, ஆயில் தாளிக்க தேவைங்க. இவ்வளோதாங்க. இப்போ நான் ரைஸை வேக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு கொஞ்சமாக 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி நான் ஜீரகத்தையும் பொடி பண்ணி வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வறுக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். இந்த ஜீரகத்தை நம்ம வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா இதில் 1 டீஸ்பூன் போட்டு நம்ம சாதம் ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. ஜீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஜீரணத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த சாதம் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நேரம் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்தால் வெங்காயம் யூஸ் பண்ணாமல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மட்டும் போட்டுக்குங்க. தேவைன்னா நீங்கள் நிலக்கடலை, முந்திரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கருக வறுத்துறாதீங்க. நீங்கள் போட்ட ஒரு 2 நிமிஷத்துலேயே ஜீரகம் வந்து இது மாதிரி கலர் மாறி வெடிக்க ஆரம்பிக்கும். சடச்சடான்னு சவுண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பொடி நல்லா இந்த மாதிரி காஃபி பொடி கலர் கிடைக்குங்க நமக்கு. இப்போ பாருங்கள், வெடிக்க பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இனி இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதுவே அந்த சூட்டோடு வச்சுட்டாவே ஒரு நிமிஷம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகிக்கும். இதை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். வாழைப்பூ, முள்ளங்கி, அவரைக்காய் இந்த மாதிரி பொரியல்லாம் செய்யும்போது இந்த பொடி போட்டுக்கலாம். ஜீரக பொடி சாதமும் செஞ்சுக்கலாம். கருவேப்பிலை சாதம் செய்யும்போது போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வறுக்கணும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு இதை வறுத்து காட்டியிருக்கேன். ஆல்ரெடி பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சாதம் ரெடி பண்ணுவோம். நான் இப்போ வாணலி அடுப்பில் ஏற்றிட்டேங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி சாதம் கம்மியாக எடுத்துருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதில் வந்து வெங்காயம் தாங்க டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம் நான் மிளகா வந்து ஒரே ஒரு மிளகா, காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக rice எடுத்திருக்கனால உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்குங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள், பெருங்காயம், ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை தாங்க சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ சாதம் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜீரக பொடியும் ஒரு 1/4 டீஸ்பூன் கூட இல்லை, கொஞ்சமாக தான் நான் போடுறேன். அதிகமாக போட்டால் கச்சல் வாடை வந்துடும், ஒரு மாதிரி கசக்க ஆரம்பிச்சிரும். பெருங்காயத்தூளுங்க இதில் போட்டுட்டு இப்போ இந்த சாதத்தையும் இதிலேயே கொட்டிடலாங்க. ஜீரக பொடி பத்தலைன்னா கூட நம்ம மறுபடியும் மேலாப்பில் போட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் இதிலேயே சேர்த்துடலாங்க. ஒரு டம்ளர், அதாவது 200 கிராம் நீங்கள் rice எடுத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டாலே போதுங்க. அந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வந்துருங்க. நம்ம ஜீரக சாதம்னா சாதாரணமாக வெறும் ஜீரகத்தை எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, முந்திரியெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இல்லைன்னா நெய்யில் தாளித்து செய்வோம். இந்த ஜீரக பொடியை வறுத்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்குதுங்க. இப்போ இந்த சாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் பொடி சேர்த்தலாங்க. அதே மாதிரி வந்து மஞ்சத்தூள் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து சாதத்தை முன்னாடியே ஆற வச்சுட்டேன், அதனால் திருப்பி சூடு பண்ணுறேன். நீங்கள் சுடு சாதமாக இருந்தால் ஒரு 2 நிமிஷம் பேனில் ஆற வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதையெல்லாம் தாளித்து கொட்டி கூட கிளறி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூடான சுவையான ஜீரக சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள், ரொம்ப சத்தான சுவையான ஜீரக பொடி சாதம் ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ஜீரக பொடியை செஞ்சு வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.